Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தமிழ் கத்தி குத்து வாங்கினதுக்கு அப்புறமா தமிழுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ தான் தெரியுது தமிழ் உண்மையிலேயே கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. சேதுவும் சன்னாசியும் வெளியில போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வராங்க. அப்பதான் பார்த்தா தமிழ் அம்மான்னு கத்துற சத்தமும் கேட்குது. இங்கே சேது வந்துட்டு சன்னாசி கிட்டக்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, சித்தப்பா யாரோ கத்துற சத்தம் இப்போ கேட்டுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லுவாங்க. ஆமாம் சேது, எனக்கு யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசியும் சொல்லவும் அப்பாவுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது வேகமாக ஓடி வராரு. அப்பதான் பார்த்தா சேதுவையும் சன்னாசியும் தட்டி விட்டுட்டு கையில கத்தியோட போஸ் வேகமாக ஓடவும், சித்தப்பா போஸ் எதுக்கு இப்படி கையில கத்தியோட ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமாக ஐசி வார்டுக்குள்ளே போய் பார்க்குறாரு. அங்கே பார்த்தா ராஜாங்க இல்லை சித்தப்பா இங்கே அப்பாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சன்னாசி உடனே போலீஸ் எல்லாம் கூட்டிட்டு வராரு. இன்ஸ்பெக்டர் அமைச்சரை காணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சன்னாசி சொல்லவும் என்ன சார் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போலீஸ் எல்லாம் ஓடியாராங்க. அப்பதான் பார்த்தா சேது வந்துட்டு போஸ் ஓடி வந்த அந்த ரூமை திறந்து பார்க்குறாரு. அங்கே பார்த்தா தமிழ்ச்செல்வி கத்தி குத்து வாங்கி வழியில துடிச்சுக்கிட்டு கிடக்கவும் ஈஸ்வரி பக்கத்துல நிற்கவும் அங்கதான் ராஜாங்கமும் இருக்கிறாரு. சின்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சேது பார்த்தா தமிழ்ச்செல்வியை தூக்க போறாரு. சேது சேது வேகமாக தமிழை தூக்குப்பா, அவளுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணணும், பாவம் தமிழ்ச்செல்வி கத்தியை வச்சு போஸ் அவளை குத்திட்டான், கத்தி வச்சு குத்துனதுனால ரொம்ப ரத்தம் போய்கிட்டு இருக்கு, கத்தி ரொம்ப ஆழமா இறங்கிருச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா தமிழை தூக்குறாரு. தமிழை பார்த்தா சேது தூக்கவும் மயங்கிறாங்க. என்னாச்சு தமிழ் உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியை தூக்கிட்டு இங்கே சேது வரவும் என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இன்ஸ்பெக்டரும் பார்த்தா அந்த ரூம்குள்ளே நுழையிறாரு. அங்கே பார்த்தா அமைச்சர் ராஜாங்கமும் படுத்திருக்கவும் என்ன சார் ஐசி வார்டில் இருந்த அமைச்சர் ராஜாங்கம் இங்கே இப்படி வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்கவும் இங்கே டாக்டர் வந்துட்டு தெரியலன்னு சொல்லவும் என்ன சார் என்ன ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க, ஐசி வார்டில் இருக்கிற அதுவும் அமைச்சரை இன்னொரு வார்டுக்கு மாற்றி இருக்கிறீங்க, இது எப்படி சார் நடந்தது, என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மெத்தனமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் கேள்வி கேட்கவும் சார் தெரியல சார் என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா இங்கே ஈஸ்வரி வந்துட்டு சார் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. சார் அமைச்சர் ராஜாங்கத்தை கொல்ல முயற்சி பண்ணாங்க, அதுவும் வேற யாரும் இல்லை, நான் பெத்த பிள்ளை போஸ் தான், அவன் தான் இந்த மாதிரி அமைச்சர் ராஜாங்கத்தை கொல்ல முயற்சி பண்ணான், கொஞ்சம் குடும்ப பகை, அதனால தான் இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுத்துட்டான், அவன் இந்த மாதிரி பண்ண போகிற விஷயம் எனக்கு தெரியும், அதனால தான் ஐசி வார்டில் இருந்த அமைச்சர் ராஜாங்கத்தை இந்த ஸ்டோர் ரூமுக்கு மாற்றி வச்சேன், இதே தகவல் எங்கள் வீட்டு சின்ன மருமக தமிழ்ச்செல்விக்கும் தெரியும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கத்தி வச்சு அமைச்சர் ராஜாங்கத்தை அவன் குத்த போனான், அந்த தடுக்கும் போது தான் தமிழ்ச்செல்விக்கு இந்த மாதிரி கத்தி குத்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்கே போஸை பார்த்தா போலீஸ்காரங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு போஸை அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இதை கேட்டதும் சன்னாசிக்கும் பார்த்தா பயங்கரமாக கோவம் வருது. அடியே உன் பிள்ளை ஒரு காலம் திருந்தவே மாட்டாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி கோவத்தில் ஈஸ்வரியை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சார் அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, அவன் வெளியில சுற்றிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அமைச்சர் ராஜாங்கத்துக்கு உசுருக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே பார்த்தா தமிழ்ச்செல்விக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்ச்செல்விக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, இவங்களுடைய ஹஸ்பண்ட் யார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும் அப்போ தான் சேது வராரு. சார், தமிழ்ச்செல்வியோட உசுருக்கு ஆபத்து ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். அப்படிலாம் எதுவும் இல்லை சார், நல்ல வேளை அவங்களோட வயிற்றுல இருக்கிற கருவுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், டாக்டர் சொன்னதை கேட்டு சேது ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப அதிர்ச்சியோட கேட்கும். ஆமாம் சார், அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க, நல்ல வேளைக்கு கத்தி மட்டும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக இறங்கிருந்துச்சுன்னா அவங்க வயிற்றுல இருக்கிற கருவுக்கே ரொம்ப ஆபத்தாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இதை கேட்டதும் சேதுக்கு பயங்கரமாக சந்தோஷமாயிருது. சார், நான் தமிழ்ச்செல்வியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கும். அவங்க இன்னும் மயக்கத்தில் தான் சார் இருக்காங்க, மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இங்கே பார்த்தா டாக்டர் சொன்னதை கேட்டு ஈஸ்வரிக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. என்னது அவள் கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. இங்கே வசந்திக்கு பார்த்தா சந்தோஷம் தாங்க முடியல. மருமகனை என் மகளை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கோங்க, அவள் பண்ணதெல்லாம் தப்பு தான், அவள் தான் இப்போ உண்மையிலேயே மாசமாக இருக்காளே, நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் சொன்ன பொய்க்காக நீங்கள் கோவப்படலாம், ஆனால் நாங்கள் சொன்ன பொய் இப்போ உண்மையாயிடுச்சு, தயவு செஞ்சு தமிழை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்துட்டு சேதுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.